பெண்களையும் மதத்தையும் ஒண்ணு சேர்த்தி வச்சு இவ்வளவு கேவலமா யாருனாலையும் பேச முடியாதுங்க. ஆனா என்னால கேவலத்தோட காமத்தோட உச்சத்துல பேச முடியும்னு நிரூபிச்சு காட்டியிருக்கிறாரு திமுகவோட ஓசி அமைச்சர் பொன்முடி அவர்கள். இப்படியெல்லாம் கூடவா மதத்தையும் பெண்ணையும் வச்சு கேவலமா பேச முடியும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாருங்க அமைச்சர் பொன்முடி அவர்கள். அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேடையில மக்கள் முன்னிலையில சொல்லியிருக்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? சைவம், அதாவது பட்டை என்றால் படுத்துக்கொண்டு உடலுறவு கொள்வது, வைணவம் நாமம் என்றால் நின்று கொண்டு உடலுறவு கொள்வது அப்படின்னு இந்து மதத்தையும் பெண்களையும் ஒன்று சேர்த்தி வச்சு இவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறாருங்க. யாருமே எந்த ஒரு மதத்தையுமே தவறா பேசக்கூடாதுங்க, அதுதான் நாகரிகம். அது மட்டும் இல்லாம ஒரு மதத்தை பத்தி தவறா பேசினாங்க அப்படின்னா அது வந்து சட்டத்திற்கு புறம்பானது, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அமைச்சர்கள், எம்எல்ஏ, எம்பி இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா கவனமா பேசணும். திமுக அமைச்சர்கள் ஆகட்டும், இல்ல எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், தொடர்ந்து இந்து மதத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா இழிவுபடுத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன் நம்ம முக்கியமா மக்களுடைய பிரதிநிதிகள் மத்த மதத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்னா, பிரதிநிதிகள் எல்லாமே எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர்ஸ் இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஓத்து எடுத்திருப்பாங்க. அதாவது உறுதிமொழி ஏத்து தான் நான் எந்த ஒரு மதத்துக்கும் புறம்பா செயல்பட மாட்டேன், ஒரு தர மக்களுக்கு நான் வந்து சாதகமா பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்துட்டு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க மினிஸ்டர் ஆயிருப்பாங்க, எம்எல்ஏ, எம்பி ஆயிருப்பாங்க. அதனால இந்த மாதிரி மினிஸ்டர் இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபாரஸ்ட் மினிஸ்டர், இவர் ஓத்தெடுத்து தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மினிஸ்டர் ஆயிருப்பாரு. ஆனா குறிப்பா இந்து மதத்தை பத்தி இவ்வளவு கேவலமா பேசுனது அப்படின்றது ஏத்துக்கொள்ளவே முடியாதுங்க. இது சட்டத்திற்கு புறம்பானது. அது மட்டும் இல்லாம இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. பெண்களையும் இந்து மதத்தையும் ஒண்ணு சேர்த்தி வச்சு இவ்வளவு கேவலமா பேசின விஷயத்தை வச்சு நிறைய பெண்கள் ஆகட்டும் பொதுமக்கள் ஆகட்டும் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்த அதாவது பொன்முடி அவர்களுடைய வீட்டு பெண்கள் கிட்ட பேச முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்து மதத்தை சைவம் வைணவத்தை வச்சு பேசியிருக்கிறீங்களே, இதுவே வேற மதத்தை வச்சு உங்களால இப்படி பேசியிருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. பெண்கள் சமுதாயத்துல ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க, பெண்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க அப்படின்றதுக்காக திமுகவுடைய கலைஞர் அவர்கள் நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்க பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக. அந்த கட்சியிலிருந்து அந்த திமுக இருந்து இப்படி ஒரு அமைச்சர் பெண்களை பத்தி இழிவா பேசியதற்கு திமுக பெண்களை திமுக நிர்வாகிகளே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்துக்கள் பொறுமையா இருக்கிறாங்க அப்படின்றதுக்காகவும் இந்துக்களுக்கு அதிக சகிப்புத்தன்மை இருக்குது அப்படின்றதுக்காக திமுக காரங்க இந்துக்களை நிறைய இடத்துல கேவலப்படுத்திட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா திமுக இருந்து ஒருத்தர் இந்துத்துவாவை டெங்கு மலேரியா போல ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டா ஒருத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, திமுக காரங்களை பார்த்து நீங்களும் சங்கி மாதிரி கையில வந்து கயிறு கட்டிக்காதீங்க, பொட்டு இடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக நிர்வாகிகளை பார்த்து சொல்றாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வைணவம் சைவத்தை வச்சு ஒரு காமத்தை வச்சு பெண்களை வச்சு இவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறாங்க. சோ ஒரு இடத்துல இந்துத்துவாவை பத்தி, அதாவது இந்துத்துவான்னு விடுங்க, மதத்தை பத்தி தவறா பேசினதுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை அவங்க மேல எடுக்கப்பட்டிருந்தால் தொடர்ந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்காது அப்படின்றது என்னுடைய கருத்து கிடையாதுங்க. நெட்டிசன்ஸுகள் பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கட்சியினரும் குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுக இருக்கிறவங்களே இந்த விஷயத்த பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
திமுகவுடைய எம்பி ஆர் ராசா அவர்கள் திமுக இருக்கக்கூடிய இந்து நிர்வாகிகள் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாருங்க. கயிறு கட்டாதீங்க, இந்துக்கள் பொட்டு வைக்காதீங்க, நீங்க எல்லாம் இப்படி கயிறு கட்டி பொட்டு வச்சீங்க அப்படின்னா சங்கிகளா தெரிவிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவே இந்து மதத்தை தாண்டி கிறிஸ்டியன் முஸ்லீம் கிட்ட போயிட்டு நீங்க வந்து சிலுவை போடாதீங்க, தொப்பி வைக்காதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன் இந்து மதத்தை மட்டும் டார்கெட் பண்றீங்க? அதாவது ஒரு எம்பியா இருக்கிறாங்க அப்படின்னா, மக்கள் பிரதிநிதியா இருக்காங்க அப்படின்னா எந்த ஒரு மதத்தை பத்தியும் தவறா பேசக்கூடாது, குறைச்சி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க உறுதிமொழி ஏற்று அவங்க எம்பியா இருப்பாங்க. ஆனா அந்த விதிமுறைகள் எல்லாம் மீறி தான் இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இவர்கள் செயல்பட்டு இருக்கிறாங்க. திமுக இருக்கக்கூடிய ஒரு சில எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர்ஸ் தொடர்ந்து இந்துத்துவாவையும் இந்து மக்களையும் இழிவுபடுத்துறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க முதல் டைம் ஒரு மதத்தை பத்தி இழிவுபடுத்தி பேசும் போதே அவங்க மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும். சோ அந்த மாதிரியான சட்ட நடவடிக்கை சரியான முறையில எடுக்கப்படாதனாலதான் இது மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.